வணக்கம். ஜோதிடர் உமாராணி, சேலம். கும்பராசி நேயர்களுக்கு குரு வக்ர பயிற்சி பலனை பார்க்கலாங்க. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் வந்து இப்போ கோச்சாரத்தில் 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் காலம், அவர் வக்ரகதியும் அடைகிறார். இந்த வக்ரகதி காலத்தில் வந்து அவர் என்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாரு பற்றி பார்க்கலாம். இப்போ குரு பகவான் வந்து வக்ரகதி காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா 9/10/2024 முதல் 4/2/2025 வரையான காலகட்டம் 116 நாட்கள் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் சஞ்சரித்து கொண்டிருக்கும் குரு பகவான் வக்ரகதியும் அடைகிறார். வக்ரகதி காலத்தில் என்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாரு அப்படின்னா, குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் வரக்கூடிய குரு பகவான் வந்து 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கோச்சார ரீதியாக எடுத்துக்கொண்டால் அது கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தாங்க. சரிங்களா? குரு பகவான் கேந்திர அமைப்பில் வரும்போது கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இருப்பார். உங்களுக்கு பாருங்கள், இந்த குரு பகவான் வந்த காலத்திலிருந்து ஏதாவது ஒரு பண நெருக்கடி, ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து தான் இருந்திருக்கும். சரிங்களா? அதே போல் 4ஆம் இடம் அப்படிங்கிறதுல வண்டி வாகனஸ்தானம் அப்படிங்கிறதுனால அந்த குரு பகவான் கோச்சாரத்தில் 4ஆம் இடத்தில் வந்த காலத்திலிருந்தே வண்டியில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே அதுக்கு வண்டிக்கு செலவு, வண்டி வாகனத்துக்கு நீங்கள் செலவு செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பாகவே இருந்திருக்கும். சரிங்களா? அதே போல் 4ஆம் இடம் தாய் ஸ்தானம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய தாய்க்கும் ஏதாவது உடல் ஆரோக்கிய குறைபாடு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்த அதிபதியான குரு பகவான் வந்து அந்த 4ஆம் இடத்தில் வந்து உக்காந்து அவர் இருப்பதால், அஷ்டமாதிபதி 4ஆம் இடத்துக்கு அஷ்டமாதிபதி குருவாக வருவதால் அந்த வந்த காலத்திலிருந்தே உங்களுடைய தாய்க்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், உடல் உபாதைகள், ஏதாவது ஒரு வைத்திய செலவுகள் கொடுத்து கொண்டே இருந்திருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனை கொடுக்கக்கூடிய குரு பகவான் இப்போ கோச்சாரத்தில் வந்து வக்ரகதியும் அடைகிறார். வக்ரகதி காலம் அப்படின்னா 116 நாட்கள். இந்த 116 நாட்கள் கும்பராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாருன்னா இது நல்ல யோகமான பலன்கள் கொடுக்கக்கூடிய காலமாகவே இருக்குங்க. இப்போ குரு பகவான் வந்து வக்ரகதியாக இருந்து கொண்டிருக்கும் நட்சத்திரம் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டா, குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3 10ஆம் அதிபதியான செவ்வாயினுடைய சரம் மிருகசீரிட நட்சத்திரத்தில் 51 நாட்கள் சஞ்சரிக்கும் காலம் வந்து வக்ரகதியில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாரு அப்படின்னா, உடன் பிறந்த சகோதரர் மூலயமா ஆதரவுகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல் 10ஆம் இடத்தை குரு வக்ரம் பெற்று பார்ப்பதால், 10ஆம் அதிபதி சாரம் பெற்று வந்து 10ஆம் இடத்தையே பார்ப்பதால் தொழில் வளர்ச்சி நல்லாவே இருக்கும். சரிங்களா? உங்களுடைய தாய்க்கும் உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்குங்க. சரிங்களா? இந்த காலகட்டங்களில் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இந்த குரு பகவான், கோச்சார குரு பகவான் வக்ரகதி ஆகும் காலம் உங்கள் கும்ப ராசிக்கு இருக்குது. சரிங்களா? இந்த குரு பகவான் பாருங்கள், உங்களுக்கு 2ஆம் அதிபதியாக இருந்தும் லாபாதிபதியாக இருந்தும் அவர் வக்ரகதி அடைந்திருக்காரே, அதனால் ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படிங்கிற கூட யோசனை உண்டு. இருந்தாலும் அவர் கோச்சாரத்தில் வந்து இப்படி வக்ரகதி ஆவறது அப்படின்னு எடுத்துக்கிட்டானா அது நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பில் தாங்க இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு பொறுத்த வரைக்கும். சரிங்களா? இப்போ வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து நாலாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்களுடைய நாலாம் இடத்து அதிபதி எப்படி இருக்காங்கன்னு பார்த்துங்க. அதாவது ராசிக்கு நாலாம் இடம் சுக்கிரனுடைய வீடாகுங்க, சுபருடைய வீடாகும். அந்த சுக்கிர பகவான் வந்து எந்த மாதிரி அமைப்பில் இருக்காங்கன்னு பார்த்துங்க. சரிங்களா? அடுத்தது வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து அந்த குரு பகவான் லாபாதிபதியாக இருந்து வக்ரகதி ஆகிறதுனால ஒரு பண நெருக்கடி இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு அது மூலிமா லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் அந்த குரு பகவான் இருக்கார். சரிங்களா? அடுத்த வந்து அந்த குரு பகவான் வந்து அடுத்த நட்சத்திரமான, அதாவது பின்னோக்கி வரும் பட்சத்தில் வந்து அந்த குரு பகவான் வந்து ரோகிணி நட்சத்திரமான சந்திரனுடைய நட்சத்திரத்தில் வந்து 65 நாட்கள் வந்து வக்ரகதியில் இருப்பார். அந்த காலகட்டத்தில் வந்து பாருங்கள், வந்து உங்களுடைய கும்பராசிக்கு அந்த சந்திரன் வந்து ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய நட்சத்திர அதிபதியோட சாரம் பெற்று வந்து அந்த குரு பகவான் வக்ரகதியாக இருக்கக்கூடிய காலகட்டம் அது எந்த மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா, ஆறாம் இடம் ருண ரோக சத்துருஸ்தானங்க. இது வந்து ஆறாம் இடத்த அதிபதியுடைய சாரம் பெற்று வக்ரகதி ஆகிறதுனால உங்களுக்கு எதிரிகள் மூலியமாக வந்து பண வரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. ஏன்னா குரு பகவான் கெடுதல் செய்யும் அமைப்பில் நாலாம் இடத்துல இருந்தாலும் அவர் வக்ரகதி ஆகிறதுனால அது நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறலாம். ஆறாம் இடம் திடீர் அதிர்ஷ்டம் மூலியமாக பணங்கள் கிடைக்கும், எதிரிகள் மூலியமாக பணங்கள் கிடைக்கும். அதே போல் ஆறாம் இடம் அப்படின்னு வழக்குகளில் நீங்கள் ஏதாவது பிரச்சனையில் சிக்கியிருந்தாலும், ஏதாவது கோர்ட்டில் கேஸு, அதாவது எதிரிகள் மூலியம் ஏதாவது பிரச்சனை போட்டிருக்காங்க, கேஸ் போட்டிருக்காங்கன்னா அது வழக்குகளில் வெற்றி பெறும் அமைப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. சரிங்களா? உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், கும்பராசிக்கு உங்களுக்கு நடக்கக்கூடிய திசா புக்திகள் வந்து உங்களுடைய ராசிக்கும் சரி உங்களுடைய லக்னத்துக்கும் சரிங்க, ஒரு நட்பு கிரகங்கள் திசா புக்தி ஏதாவது போய்கொண்டிருந்தால் இந்த குரு பகவான் வந்து கோச்சாரத்தில் வக்ரகதி அடையும் இந்த 116 நாட்கள் வந்து யோகமான பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பிலேயே அந்த குரு பகவான் இருக்காருங்க. சரிங்களா? இப்போ குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் நின்று வக்ரகதி அடைந்து அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் என்னென்ன அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்வை செய்கிறாருங்க. இது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமாகவும் இருக்குங்க. சரிங்களா? அடுத்தது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானத்தை பார்வை செய்கிறார். இதனால தொழில் வளர்ச்சி நல்லாவே இருக்குங்க. சரிங்களா? அடுத்தது உங்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை குரு பார்ப்பதால உங்களுக்கு சுப விரயம் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? இப்போ பொறுத்த வரைக்கும் பாருங்க, குரு பகவான் கும்பராசிக்கு இந்த கோச்சார குரு வக்ரகதி அடையும் 116 நாட்கள் நல்ல யோக பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உண்டு. நன்றி, வணக்கம்.